Welcome to my channel Arumbugal Ulagam.
Hi குட்டீஸ், இன்னைக்கு நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில கோ வரிசை எழுத்துக்களை பத்தி விரிவா பார்க்கலாம். வாங்க குட்டீஸ், வீடியோக்குள்ள போகலாம். இ கூட்டல் ஓ கோ கொக்கு. இங் கூட்டல் ஓ ஞோ. இச் கூட்டல் ஓ சோ சொட்டு. இஞ்ச் கூட்டல் ஓ ஞோ. இட் கூட்டல் ஓ டோ பட்டொலி. இன் கூட்டல் ஓ நோ காணொளி. இத் கூட்டல் ஓ தோ தொடர்வண்டி. இந்து கூட்டல் ஓ நோ நொச்சி. இப் கூட்டல் ஓ போ பொம்மை. இம் கூட்டல் ஓ மோ மொட்டு. இ கூட்டல் ஓ யோ கையொப்பம். இர் கூட்டல் ஓ ரோ சுவரொட்டி. இல் கூட்டல் ஓ லோ லொங்கன் பழம். இவ் கூட்டல் ஓ வோ கரவொலி. இழ் கூட்டல் ஓ ழோ தமிழொன்று. இல் கூட்டல் ஓ லோ அவள் ஒரு மாணவி. இற்று கூட்டல் ஓ ரோ மற்றொன்று. இன் கூட்டல் ஓ நோ வானொலி. Thanks for watching குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம நம்ம arumbugalulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை பாய் குட்டீஸ்.